நான் ஹோஸ்பிடல் இருந்த வர நீ கடிச்சு போட்ட பையன் உயிரோடு தான் இருக்கான் ஆனா அவன் உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு வாழ்க்கை அவன் கந்தலா கடக்க போறான் உங்களுக்கு சந்தோஷம் தானே சாரு என்ன பாத்துருச்சு உங்களை மட்டும் பாக்கல உங்க மிருகத்தனோ காட்டுத்தனோ எல்லாத்தையும் பார்த்த ஒரு அப்பாவி பையனை நடு ரோட்ல இல்லம்மா அவன் தப்பு பண்ண அதனால வாங்கி கட்டிக்கிட்டு தப்புரை தீர்மானம் பண்றதுக்கு நீங்க யாரு உங்களுக்கு என்ன அதிகாரம் சாருமா நீ விஷயம் புரியாம பேசுற அந்த போலீஸ் ஆபீசர் அப்பா! என்ன சொல்லுங்கப்பா? உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கடவுளா? പിന്നെ நீங்க யார எது தப்பு எது சரின்னு பார்த்து தண்டனة கொடுக்க? ஏ கே நீங்க இப்படி செஞ்சீங்க. பாக்கு குடுத்துட்டமா. யாருக்கு? ஆ?

சோத்துக்கு திண்டாடணும் நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும் சம்பாதிச்ச காசை வீட்டு கொண்டாடுறதுக்குள்ள அடி படணும் ஒரு நாளைக்காவது ராத்திரி நம்ம உயிரோட இருப்போம் நம்பிக்கா எங்களால கோர்ட்டு போலீஸ் நினைக்க முடியல திருப்பி அடிச்சாதான் அடியில இருந்து தப்பிக்க முடியும் கட்டி அடிச்சாதான் உயிரோட இருக்க முடியும்

வாங்க வேலு நாயக்கரை பார்க்கணும் அப்பா உடம்பு சரியெல்லாம் படுத்திருக்காரு கொஞ்சம் அவசியம் பார்க்கணும் உட்காருங்க உட்காருங்க அப்பா அப்பா எஸ்பி வந்திருக்காரு ராகவன் உங்களை அவசரமாக பார்க்கணுமா உள்ளவர் சொல்லிட்டு உடம்பு சரியில்லையா உங்களுக்கு பாண்டியன் தெரியுமா அந்த சேலம் பாண்டியன் கொஞ்ச நாள் எங்கிட்ட வேலை இருந்தான் அவனை எங்க டிபார்ட்மெண்ட்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க நாளைக்கு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க உங்களுக்கு எதிரா உங்களை பத்தி அவன் சாட்சி சொல்ல போறான் அப்ரூவரா மாற போறான் எனக்கு உதவி பண்ண போய் நீங்க கஷ்டத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னு நினைக்கும்போதுதான் போதுதான் நான் ஒரு போலீஸ்காரன் என்னால தடுக்க முடியாது தடுக்கவும் கூடாது நீங்க இதை எப்படி தடுக்க போறீங்கன்னு எனக்கு புரியல என்னமோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு அதான் நான் வரேன் என் பொண்ணு இப்ப சௌக்கியமா இருக்கா சொல்லுவா கூப்பிடுவோம் அப்பா செல்வம் இல்லப்பா பெரிய எடுத்து விஷயமா இருக்கு என்ன நீங்க தான் அவர் கொஞ்ச நாள் பாம்பேல இருக்க வேணான்னு சொல்லிட்டீங்க இதை நான் பாத்துக்கிறேன் பா என் மேல் நம்பிக்கை இல்லையா சூர்யா இது எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியும் பாண்டிய கூட்டுக்கு வரக்கூடாது வந்தாலும் பேசக்கூடாது இதுல நம்மளால யாரும் தலையிட மாட்டாங்க வெளியாலதான் பிடிக்கணும் அவங்களுக்கு யாரு என்னன்னு தெரியக்கூடாது இதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது நான் பாத்துக்கிறேன்ப்பா நான் இருக்கிறேன்